வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கார்டு இருப்பவர்களுக்கு தற்போது இது ஒரு எச்சரிக்கை அறிவிப்பாக எடுத்துக்கொண்டு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. 16.37 லட்சம் பேரின் ரேஷன் கார்டுகள் ரத்து. ஏன் தெரியுமா? அரசு அதிரடி நடவடிக்கை மக்களே. காணொலியை கவனமாக முழுமைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்க மக்களே. பீகார் மாநிலத்தில் 16.37 லட்சம் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதனால் ரத்து செஞ்சாங்க, அந்த காரணமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நாளை பின்ன அந்த தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த ரூல்ஸ் இங்கே இல்லைனா கூட இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்றத தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு மக்களே. இறந்தவர்களின் பெயரில் இருந்த ரேஷன் கார்டுகள் மற்றும் பீகார் மாநிலத்திற்கு வெளியே வசிப்பவர்களின் பெயரில் இருந்த ரேஷன் கார்டுகளை ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இறந்தவர்களின் பெயரில் இருந்த கார்டுகள், பல ரேஷன் கார்டுகள் இறந்தவர்களின் பெயரில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. இதனால் உணவு தானியங்கள் வீணாகி வந்தன. பீகார் மாநிலத்திற்கு வெளியே வசிப்பவர்கள் பல ரேஷன் கார்டுகள் பீகார் மாநிலத்திற்கு வெளியே வசிப்பவர்களின் பெயரில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது தகுதியற்றவர்கள் அரசின் உதவிகளை பெறுவதற்காக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால் ரத்து செஞ்சிருப்பதாக தகவலானது வந்திருக்கிறது மக்களே. சில பேர் தகுதியற்ற முறையில் கூட இந்த ரேஷன் கார்டை பெற்று உணவுப் பொருட்களை பயனடைஞ்சிட்டு வந்தாங்க. இந்த மாதிரிலாம் கூட இந்த நடவடிக்கையின் மூலயமாக அரசு தகுதியான பயனாளிகளுக்கு மட்டுமே உணவு தானியங்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றத நம்பினாங்க. மேலும் அரசின் நிதி விரயத்தை தடுத்துள்ளது மக்களே. அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் தங்கள் விவரங்களை சரியாக பராமரித்து, அதாவது KYC சரிபார்ப்பை முடிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி பீகார் மாநிலத்தை குறிப்பிடத்தக்கது மக்களே. ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் செய்தியில சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணீங்கன்னா நிறைய விதமான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அதனால் இனிமேல் இதெல்லாம் பண்ணாதீங்க. தங்களுடைய ரேஷன் கார்டுகள் தொடர்பான எந்த ஒரு சந்தேகத்திற்கும் உள்ளூர் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு எதனா சந்தேகமாக இருந்துச்சுன்னா அந்த தப்பை மீண்டும் மீண்டும் பண்ணாமல் உங்களுடைய உள்ளூர் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையை தொடர்பு கொள்ளுங்கள் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள ரேஷன் கார்டு அரசு சம்பந்தப்பட்ட அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலயமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.